இருபது நிமிடங்கள் ரயில் காத்திருக்க நேரிட்டது.
காவிரிப்படுகை மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, அரியலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும் காரைக்காலிலும் மிக கனமழை பெய்யக்கூடும் என கூறியுள்ளது.
தமிழ்நாட்டின் ஆறு மாவட்டங்கள் மற்றும் புதுவை காரைக்காலுக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலும் புதுவை மற்றும் காரைக்காலிலும் அதி கனமழை பெய்யலாம் என சென்னை வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. திருவள்ளூர் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களிலும் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் குளிக்க மீண்டும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அருவியில் நீர்வரத்து திடீரென அதிகரித்ததால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பிற்காக வனத்துறையினர் குளிக்க தற்காலிகமாக தடை விதித்திருந்தனர். தற்போது அருவியில் நீர்வரத்து முழுமையாக சீரானது. இதனையடுத்து சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளித்தனர்.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. நீர்வரத்து சீரானதால் ஆறு நாட்களுக்கு பிறகு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஐயப்ப பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியில் குளித்து மகிழ்கின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையை தொடர்ந்து அனைத்து அரசு துறை அலுவலர்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆட்சியர் அருணா உத்தரவிட்டுள்ளார். மரம் அறுக்கும் இயந்திரங்கள், நீர் வெளியேற்றும் மோட்டார் பம்புகள், ஜெனரேட்டர்கள் உள்ளிட்டவை தயார் நிலையில் வைக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே மழைநீர் தேங்கிய குடியிருப்பு பகுதிகளை திமுக எம்பி கனிமொழி ஆய்வு செய்தார். சுடலையாபுரம், மாதாநகர், பூப்பாண்டிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அவர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் பேட்டியளித்த அவர் அப்பகுதிகளில் மழைநீர் அகற்றப்பட்டு சாலைகள் சீரமைக்கப்படும் என தெரிவித்தார்.
தமிழகத்தின் சில மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் மற்றும் தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையக் கூட்டம் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் உரையாற்றிய முதல்வர், இயற்கை இடர்பாடுகளின் போது ஏற்படும் பாதிப்புகளை பெருமளவு குறைப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு தொடர்ந்து எடுத்து வருவதாகவும் அது அப்படியே தொடர வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
காரைக்காலில் கனமழை பாதிப்புகள் தொடர்பாக புகார் அளிக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சார்பில் கட்டுப்பாட்டு அறை எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் உருவாகியுள்ள தித்வா புயல் காரணமாக காரைக்காலில் மிக கனமழைக்கான சிவப்பு மற்றும் அதிதீவிர மழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் காரைக்காலில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையோடும் பாதுகாப்புடனும் இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள டித்வா புயல் வட தமிழகம் நோக்கி நகர்ந்து வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் தற்போது பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருவதாகவும் வானிலை மையம் வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. வரும் முப்பதாம் தேதி அதிகாலையில் டித்வா புயல் வட தமிழகம் அதனை ஒட்டி உள்ள வடக்கு ஆந்திரா பகுதியை அடையக்கூடும் என்றும் வானிலை மையம் கணித்துள்ளது.
தித்வா புயல் எதிரொலியாக தமிழக கடலோர மாவட்டங்களில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதன் காரணமாக மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் நாகை, காரைக்கால், பாம்பன் துறைமுகங்களில் நான்காம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தூத்துக்குடி துறைமுகத்தில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும், கடலூர் துறைமுகத்தில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டுள்ளது. இது தவிர சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி துறைமுகங்களிலும் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது.
வங்கக்கடலில் புயல் உருவாகியுள்ளதை அடுத்து ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன், தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், தங்கச்சிமடம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் மழை பெய்தது. பாம்பன் பகுதியில் மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசி வருகிறது. சூறைக்காற்றால் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை பாம்பன் பாலத்தில் ஓட்டுவது சிரமமாக இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
சூறைக்காற்றினால் ராமநாதபுரம் பாம்பன் பாலத்தில் சிக்னல் விழாததால் பயணிகள் ரயில் காத்திருக்க நேரிட்டது. தித்வா புயல் எதிரொலியாக பாம்பன் பால பகுதியில் சூறைக்காற்று வீசி வருகிறது. இந்த நிலையில் ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதி செல்லும் வாராந்திர ரயில் பாம்பன் பாலத்தின் முகப்பு பகுதிக்கு வந்தது. ஆனால் ஐம்பத்தைந்து கிலோமீட்டருக்கு மேலான வேகத்தில் சூறைக்காற்று வீசியதால் பாலத்தில் சிக்னல் விழவில்லை. இதனால் இருபது நிமிடங்கள் ரயில் காத்திருக்க நேரிட்டது.
சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, அரியலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும் காரைக்காலிலும் மிக கனமழை பெய்யக்கூடும் என கூறியுள்ளது.
தமிழ்நாட்டின் ஆறு மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்காலுக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலும் புதுவை மற்றும் காரைக்காலிலும் அதி கனமழை பெய்யலாம் என சென்னை வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. திருவள்ளூர் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களிலும் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் குளிக்க மீண்டும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அருவியில் நீர்வரத்து திடீரென அதிகரித்ததால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பிற்காக வனத்துறையினர் குளிக்க தற்காலிகமாக தடை விதித்திருந்தனர். தற்போது அருவியில் நீர்வரத்து முழுமையாக சீரானது. இதனையடுத்து சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளித்தனர்.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. நீர்வரத்து சீரானதால் ஆறு நாட்களுக்கு பிறகு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஐயப்ப பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியில் குளித்து மகிழ்கின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையை தொடர்ந்து அனைத்து அரசு துறை அலுவலர்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆட்சியர் அருணா உத்தரவிட்டுள்ளார். மரம் அறுக்கும் இயந்திரங்கள், நீர் வெளியேற்றும் மோட்டார் பம்புகள், ஜெனரேட்டர்கள் உள்ளிட்டவை தயார் நிலையில் வைக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே மழைநீர் தேங்கிய குடியிருப்பு பகுதிகளை திமுக எம்பி கனிமொழி ஆய்வு செய்தார். சுடலையாபுரம், மாதாநகர், பூப்பாண்டிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அவர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் பேட்டியளித்த அவர் அப்பகுதிகளில் மழைநீர் அகற்றப்பட்டு சாலைகள் சீரமைக்கப்படும் என தெரிவித்தார்.
தமிழகத்தின் சில மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் மற்றும் தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையக் கூட்டம் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் உரையாற்றிய முதல்வர், இயற்கை இடர்பாடுகளின் போது ஏற்படும் பாதிப்புகளை பெருமளவு குறைப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு தொடர்ந்து எடுத்து வருவதாகவும் அது அப்படியே தொடர வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
காரைக்காலில் கனமழை பாதிப்புகள் தொடர்பாக புகார் அளிக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சார்பில் கட்டுப்பாட்டு அறை எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் உருவாகியுள்ள தித்வா புயல் காரணமாக காரைக்காலில் மிக கனமழைக்கான சிவப்பு மற்றும் அதிதீவிர மழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் காரைக்காலில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையோடும் பாதுகாப்புடனும் இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள டித்வா